டைரக்டர் செதுக்கி இருக்காரு, பயங்கரமா இருக்கு மூவி. செகண்ட் ஹாஃப் பயங்கரமா இருந்துச்சு. இந்த மாதிரி சொல்லணும்னு நான் நிறைய மூவி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஒரு ரிவ்யூ கொடுக்கணும்னு. இந்த மூவியை சொல்லலாம்.
விஜய் சேதுபதியோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது? ரொம்ப பெட்டரா இருக்கு.
பீக்.
சிங்கம் புலி அவர் பர்ஃபார்மன்ஸ் ஏதாவது சொல்றாங்க, நல்லா இருக்குன்ற மாதிரி.
புரியல.
சிங்கம் புலி அவர்.
சிங்கம் புலி அவரு ஐயோ அல்டிமேட்டுங்க. அவர் நேர்ல பார்த்தேன்னா அவ்வளவுதான்.
என்ன பண்ணிருக்காருங்க?
ஆக்சுவலா அவர் வில்லன், அவரு நெகட்டிவ் கேரக்டர், பட் நல்லா பண்ணிருக்காங்க. நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்தது மூவி.
விஜய் சேதுபதிக்கு இவர் எந்த அளவுக்கு இந்த படம் ஹிட் ஆகும்? இப்போ ரீசெண்டாக அந்த கருடனுக்கு ஈக்குவல் ஆயிருக்கும் அந்த படம்.
நல்ல ஹிட். இதே மாதிரி vijay sethupathi நிறைய மூவி கொடுக்கணும் அப்படின்னு நாங்க கேக்குறோம். ரொம்ப நேரம் ஆச்சு vijay sethupathi இந்த மாதிரி பார்த்து.
படம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஒவ்வொரு நடிகனுக்கும் 25வது படம், 50வது படம், 75வது படம், 100வது படம்னு முக்கியமான ஒரு படமா இருக்கும். அந்த வகையில வந்து vijay sethupathi அவர்களுக்கு 50வது படமா அருமையான ஒரு படமா அமைஞ்சிருக்கு இந்த maharaja. ஒரு பெரிய பாரத்தோட வெளியில வந்திருக்கேன். ஒரு சினிமாக்காரனா இல்லாம ஒரு தகப்பனா வந்து ரொம்ப வலிக்குது. அற்புதமான நடிப்பு, ஒரு நடிப்பு ராட்சச vijay sethupathi, நடிப்பினுடைய அரக்கன் வெறித்தனமா பண்ணியிருக்காப்ல. ஒரு நாள்ல இல்ல கதை போகுது. நான் செகண்ட் ஹாப்ல வந்து ஒரு 20 நிமிஷம் பாருங்க. ஒரு குப்பை தொட்டியை மையமா வச்சு ஒரு சினிமா எடுக்க முடியும், அந்த சினிமாவை மிக வெற்றி படமா கொடுக்க முடியும்னா அது தமிழ் சினிமாவுக்கு தான் அந்த பெருமை, ஒரு தமிழனுக்கு தான் அந்த பெருமை. அந்த பெருமை வந்து இயக்குனர் நித்திலன் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஃபேமிலியோட, அதாவது ஒரு 10 வயசு 12 வயசு ஒரு பொன் குழந்தை வச்சிருக்கிற குடும்பத்துல இருக்க வந்து படம் பார்த்தாங்கன்னா நிச்சயமா அவங்க கண்கலங்கி தான் வெளியே போவாங்க. நடிச்சிருக்கிற எல்லாருமே ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க. பாய்ஸ் மணிகண்டன், நட்டி, சிங்கம்புலி சான்ஸே இல்ல ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. கிளைமேக்ஸ் இப்படி கிளைமேக்ஸ் சற்றுமே எதிர்பார்க்கல. ஆமா ஆமா ஆமா, யாருமே எதிர்பார்க்காம இதை யார் பண்ணிருப்பா, இந்த குப்பை தொட்டி எங்க போச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்றத அந்த லாஸ்ட் 20 நிமிஷத்துல ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கனத்த இதயமா இருக்கு. நிறைய பேச முடியல, ஒரு வழியோட வெளியில போற மாதிரி இருக்கு. ஒரு ஆக சிறந்த படைப்பு. இந்த படக்குழுவினருக்கும் இயக்குனருக்கும் விஜய் சேதுபதிக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். 50வது படம், ஒரு சமூக தேவையான ஒரு முக்கியமான ஒரு படத்தை இந்த தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்கிறாரு vijay sethupathi. படக்குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. அவசியம் தியேட்டர்ல வந்து படம் பாருங்க. நன்றி, வணக்கம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். விஜய் சேதுபதிக்கு இது ஒரு 50வது படம், ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா அமைஞ்சிருக்குண்ணே. ரொம்ப நல்ல படம்.
எந்த சீன் நல்லா இருந்தது?
எனக்கு படத்தில் ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து படத்தோட கிளைமேக்ஸ் தான். ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய விஷயங்கள் அந்த கிளைமேக்ஸில் வச்சுருந்தாங்க. ஸோ படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எவ்வளோ கூஸ் பம்ப்ஸ் இருந்துச்சோ, செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு வரும்போது கண் கலங்காமல் யாருமே வரமாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப்ல கிளைமேக்ஸில் நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க படத்தில். அது மாதிரி டேரக்டரோட ரைட்டிங்கும் ஸ்க்ரீன் பிளேயும் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா படத்தில் நிறைய விஷயங்கள் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக அந்த படத்தில் வந்து ஒரு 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 காமெடி ஆக்டரை வந்து வில்லனாக காமிச்சிருக்காங்க. ஸோ அது எல்லாமே எதிர்பாராத ஒரு விஷயங்கள். இந்த படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கதையை தெரிஞ்சுக்கிடாம வந்து பார்த்தீங்கன்னா
முதல்ல சிங்கம்புலி வந்து இந்த அளவுக்கு நடிச்சிருப்பாங்கன்னு எதிர்பார்க்கல.
யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அவ்வளோ அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு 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 கேரக்டர் வந்து நடிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை
காமெடி நான் பார்த்துட்டு இப்படி பார்க்குறேன், இதுலயே காமெடியா தான் இருக்குது, ஒன்றும் ஒரு வில்லத்தனமா இல்லை.
இருக்குது, ஆனால் அது யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ இவர் இப்படி பண்ணியிருப்பாரா அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ அதை கரெக்டாக அவரும் அவரோட கேரக்டருக்கு அந்த மாதிரி நல்லா நடிச்சிருக்கிறாரு.
இந்த படம் ஸ்டார்டிங் கிளைமேக்ஸ் பார்த்தீங்களா? அப்போ வந்து இது மாதிரி படம் இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்களா?
இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாமே ட்விஸ்ட் தான் படத்தில். எதுவுமே நம்ம எதிர்பார்க்குற மாதிரி கணிக்கவே முடியாது எந்த சீனுமே. ஏன்னா அந்த அளவுக்கு டேரக்டரோட ரைட்டிங் ரொம்ப நல்லா இருக்கு. அவரோட ஸ்க்ரீன் பிளே எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு ரெண்டாவது படம்னே சொல்ல முடியாது, அவ்வளோ அழகா ஒர்க் பண்ணியிருக்காரு படத்தில்.
இந்த படம் எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி ஃபேமிலியெல்லாம் பார்க்கலாமா?
கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸோட பாருங்க, நல்ல படம், மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா தமிழ் சினிமாவில் எப்போவாச்சும் தான் அந்த மாதிரி நல்ல படங்கள் வரும். அதனால இதை தேட்டரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you, thank you.
படம் ஓவரால் சூப்பராக இருந்துச்சு. லைக் ஒரு நல்ல என்டர்டெய்னர் ஃபிலிம் ஆக்சுவலாக, அண்ட் ஒரு ஹார்ட் வார்மிங் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு 50th ஃபிலிம்க்கு இது வந்து ரொம்ப ஒர்த்தான படம். பேக்ரவுண்ட் மியூசிக்லேருந்து எல்லாமே டீசெண்டாக இருந்துச்சு. மெயினாக டைரக்டர் ரொம்ப பாராட்டலாம். ஸ்க்ரீன் பிளே சூப்பராக எடுத்துகிட்டு போயிருந்தாரு. அண்ட் கேரக்டர்ஸ் கூட கரெக்டாக தேவையான அளவுக்கு எது தேவை எங்கே தேவைன்றது கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. தேவையில்லாமல் ஏதாச்சும் ஆட் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சுச்சுவேஷனல் காமெடியும் நல்லா இருந்துச்சு. லைக் இன்டர்வல் கூஸ்பம் சீன்ஸும் இருக்குது. எல்லாமே தேவையானது எல்லாமே இருக்குது.
மைனஸ் இல்லை எப்படி நீங்க இந்த படத்தை?
இல்லை, மைனஸ் எதுவுமே நீங்கள் குத்தி குத்தி பார்க்குற அளவுக்கு மைனஸ் எதுவுமே இல்லை சார்.
கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு?
யா, ஒரு அக்செப்ட் பண்ற படம் இது. சூப்பரான, எல்லாருமே அக்செப்ட் பண்றாங்க.
கிளைமேக்ஸ் நீங்க எதிர்பார்த்தீங்களா? இப்படி வரும்போது கிளைமேக்ஸ் எதிர்பார்த்தீங்களா நீங்க?
கிளைமேக்ஸ் ரொம்ப ட்ராஜடியாலாம் இல்லை, பட் கரெக்டாக ஓகேவா தான் இருந்துச்சு. தேவையான அளவுக்கு என்ன என்ன வேணுமோ அந்த ஸ்க்ரீன் பிளேக்கு என்ன தேவையோ அந்த ரிவீல் பண்றது ரொம்ப சூப்பராக ரிவீல் பண்ணியிருந்தாங்க. நார்மலாக இப்படி நடந்துச்சு இது ஃபிளாஷ்பேக், இப்படி நடந்துச்சு இது ஃபிளாஷ்பேக்னு இல்லாமல் ரிவீலிங் சீன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓ, இப்படிதான் இங்கே தான் கனெக்ட் ஆகுதான்றது நல்ல கனெக்ஷனாக இருந்துச்சு.
ஸ்டார்டிங்ல பார்த்தோன்னா படம் இப்படி வரும்னு எதிர்பார்த்தீங்களா நீங்க? ஸ்டார்டிங்ல பார்க்கல இந்த அளவுக்கு படம் இருக்குன்னு எதிர்பார்த்தீங்கன்னா?
ஸ்டார்டிங் லைக் நல்லா தான் இருந்துச்சு. லைக் எல்லாமே ஓவரால் நல்லா இருந்துச்சு.
ஒரு நல்ல movie, after long Tamil industry நல்ல மூவி. நான் நிறைய மலையாள படங்கள் பார்த்துட்டு இருந்த வரிசையில இப்ப தமிழ் படம் maharaja பார்க்கறதுக்கு கண்டிப்பா ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. சூப்பரான மூவி. ஒரு அப்பா பொண்ணுக்கு உள்ள சென்டிமெண்ட் தான் இந்த படத்தோட கதை. ஆனா அதோட கதையோட வந்து ட்விஸ்ட் எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா, ஒரு குப்பை தொட்டியை காணும், அவ்வளவுதான். அந்த குப்பை தொட்டிக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க. அது போட்டாங்களா இல்லையா, அந்த போலீஸ் டீம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்களா இல்லையான்னு தான் என்டையர் ஸ்டோரி. அதுல வந்து நட்டி சாரோட டீம், அந்த போலீஸ் ஸ்டேஷன் மொத்தமா ஒவ்வொரு ஃபைல் முதல் கொண்டு நடிச்சிருக்கு. ரொம்ப அழகா எல்லாத்தையும் யூனிக்கா வந்து எல்லாத்தையுமே ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. டைரக்டர் வந்து ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு. அவரோட ரைட்டிங்கா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. டைலாக்ஸு, அப்புறம் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உள்ள கனெக்டிவிட்டி, செகண்ட் ஹாஃப்ல இருக்கிற கனெக்டிவிட்டி எல்லாமே பர்ஃபெக்டா வந்து இது பண்ணியிருக்காரு. எந்த இடத்துலயுமே லேகோ போரோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஹீரோயினி, மியூசிக் டைரக்டர் சிங்கம்புலி,
இதுல ஹீரோயின் அப்படின்னு சொல்ற அளவுக்கு யாரும் கிடையாது. இருக்காங்க ஒருத்தங்க, அவங்க வந்து சும்மா ஒரு பிடி டீச்சரா வராங்க. அவங்க ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் மாதிரிலாம் கிடையாது, ஆனா வந்து பண்ணியிருக்காங்க.
சிங்கம்புலி மியூசிக்
சிங்கப்புலி சார் வந்து அவர் ஒரு சூப்பர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த படத்து மூலியமா கொடுத்திருக்காரு. காமெடி பீஸா பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த படம் வந்து அவர் ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகர் அப்படின்ற ஒரு கேரக்டர் அவார்டு வந்து கண்டிப்பா கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
படம் ஏதாவது இப்போ ரொம்ப லேகாக இருக்குங்களா, இல்லை போர் அடிக்கிற மாதிரி?
லேகே கிடையாதுங்க, படம் கரெக்டா போகும். ரிப்பீட்டட் சீன்ஸ் வச்சிருந்தாலுமே அதுவே டிஃப்ரெண்ட் ஆங்கிள் வந்து காட்டியிருக்காங்க.
இந்த படத்துல கிளைமேக்ஸ் வந்து
கிளைமேக்ஸ் 20 மினிட்ஸ் தாங்க நம்ம படத்தை கூஸ்பம் பண்ணி நிறுத்தி வச்சிருக்கு. படத்தோட 20 மினிட்ஸ் வந்து அது பிஜிஎம்மும் நல்ல ஹை பிஜிஎம், சூப்பரா மியூசிக் பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல மியூசிக்கோட நல்ல ஒரு கிளைமேக்ஸ். இந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் வந்து யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
படம் மாதிரி இருக்கு.
சித்தா படம் மாதிரி ஆச்சு. அதான் சித்தா படம் வந்து ஒரு டிராமாவா கொண்டு போயிருப்பாங்க. இது த்ரில்லர் ஜேனல்ல கொண்டு போறாங்க. அதான் த்ரில்லர் ஜேனல்ல இப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியுமான்றத டைரக்டர் நிரூபிச்சிருக்காரு. குறை சொல்லலாம், 1000 குறை சொல்லலாம். ஆனா இப்போ வரைக்கும் 6 மாசத்துல வந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா இது கொண்டாடலாம், ஒரு ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், கொண்டாடலாம். ஒர்த்து தான் படம், ஒர்த்து, எல்லாருமே கண்டிப்பா பார்க்கலாம்.
நட்டி சார் ஆக்டிங் வந்து வேற லெவலுங்க. நட்டி சார் நடிச்சிருக்காரு. அவர் இதுவரை பண்ண பட கதையிலேயே இந்த படத்துல நட்டி சார் வந்து நிப்பாரு. அது செகண்ட் ஹாஃப்ல ஒரு போர்ஷன் வேற லெவல் இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃப்க்கும் ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கே ரொம்ப நல்லா இருந்தது. வில்லனா நடிச்சவங்களா இருந்தாலும் போலீஸ் டீமா இருந்தாலும் எல்லாமே நல்லா பண்ணிருக்காங்க.
ஓகே, மியூசிக்லாம் எந்த அளவுக்கு செட் ஆகுது?
மியூசிக் தான் அந்த படத்தோட செகண்ட் ஹாஃபோட அப்படியே நம்ம பிஜிஎம்ல உட்கார வைக்கிறது அந்த மியூசிக் தான். மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, ஆக்சுவலி மெயின் டைரக்ஷன் வேற லெவல். எல்லா இடத்துலயுமே டிஃப்ரெண்டான ஒரு ஷாட்டு, டிஃப்ரெண்டான ஒரு திங்கிங்.
நீங்க மார்க் எவ்வளவு கொடுப்பீங்க? 10 அவுட் ஆஃப் எவ்வளவு கொடுப்பீங்க?
நான் 10 out of 10 கொடுப்பேன். எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you.